அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to healthy homemade. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் சிக்கன் சாப்பிட மாட்டிங்களா? அப்போ வாங்க சிக்கன் ஷவர்மா டேஸ்ட்லேயே நம்மளும் ஷவர்மா செஞ்சு சாப்பிட்லாம். சின்ன வயசில் அம்மா சப்பாத்தியோட ரோல் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ குபூஸில் ரோல் பண்ணி சாப்பிடும்போது அது இன்னும் நல்லாயிருக்கு. வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு பிளாம் சத் நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்து
தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அறவே தண்ணி எதுவுமே இருக்காது. தண்ணி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணியை வற்ற வச்சுட்டு ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மேஷர் இல்லை அப்படின்னா இஞ்சி தட்டு குழவியில் நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா பொழு பொழுன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை லைட்டாக வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதை பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிட்டு முட்டைக்கோஸை வந்து நான் மிக்சியில் வந்து பல்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், தண்ணி எதுவும் சேர்க்காம. இது ஒன்றே கால் கப்பு இருக்கும். அதையும் சேர்த்துட்டு ரெண்டரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா பிளாம்ஸ், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. ஃப்ளேம் வந்து கூட வச்சிட வேணாம், தண்ணி எதுவும் சேர்க்காதனால அடி பிடிச்சிரும். ஆல்ரெடி குபூஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. குபூஸோட ரெசிபி இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன்.
குபூஸ் செய்ய அளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நார்மலாக சப்பாத்திலையும் இது மாதிரி ரோல் பண்ணி சாப்பிட்லாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மயோனீஸ் எடுத்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மயோனீஸ் கொஞ்சமாக ஆயிலில் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு நம்ம செஞ்சு வச்சுருக்க குபூஸை எடுத்து லைட்டாக அது மயோனீஸ் தடவி ஸ்டஃபிங்கை வந்து அதில் வச்சு நம்ம ரோல் பண்ணி சாப்பிட்லாம். பசங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு பசங்க வந்து கண்டுபிடிக்கல, எப்போதும் செய்கிற ஷவர்மான்னு நினச்சி தான் சாப்பிட்டாங்க. ஆனால் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன், ஆனால் அவங்க நம்பவே இல்லை. டிஃப்ரென்ஸ் ஒன்றும் அந்தளவுக்கு தெரியலம்மா, இதை நீங்கள் காய்கறியை செஞ்சு கொடுத்தா கூட நாங்கள் வந்து சாப்பிட்ருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு வருத்தம் இருந்தது, சிக்கன் சொல்லி எங்களை ஏமாற்றிட்டீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி. இப்போ பசங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்துட்டு எனக்கு வந்து அதே மாதிரி ஸ்டஃபிங்கில் எக்ஸ்ட்ரா வெள்ளரிக்காவும் தக்காளியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் ஸ்டஃபிங்கோடு வச்சு சேர்த்து ரோல் பண்ணி சாப்பிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபாரினில் உள்ள டேஸ்ட்டில் இங்கே எங்கேயுமே வந்து ஷவர்மா கிடைக்கல. உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து ஷவர்மா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் மோஸ்ட்லி வந்து இப்போ வீட்டிலே தான் பண்ணுவேன். எப்போதும் நம்ம சிக்கன்லேயே பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. பசங்க வந்து திரும்ப செஞ்சு தரீங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரெசிப்பியை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி கூட சேர்ந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
எனக்கு ஆனால் அந்த ஹேர் ஆயிலில் பயங்கர ரிசல்ட் இருக்குது மேம். அதை உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுங்கள், நான் ரொம்ப thank பண்ணேன்னு சொல்லுங்கள் மேம். நல்ல ரிசல்ட் இருக்குது. ஹேர் ஃபால் சுத்தமாக ஸ்டாப் ஆகிடுச்சு.